ராமநாதபுரம் மாவட்டத்தில் குண்டுக்கரை என்ற இடத்தில் சுவாமிநாத சுவாமி கோவிலில் பதினோரு முகங்கள் கொண்ட முருகப்பெருமான் அபூர்வ வடிவத்தில் அமைந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். சூரபத்மனை வதம் செய்வதற்கு முன்பே முருகன் இத்தலத்துக்கு வந்திருந்தார். அப்போது முருகனுக்கு பதினொன்று தலை இருபத்தி இரண்டு கைகள் இருந்ததாக தல வரலாறு சொல்கிறது. அதே வடிவில் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் இத்தலத்து உற்சவர் முருகன் தரிசனம் தருகிறார். இப்படி பதினொன்று முகங்கள் கொண்ட முருகனை நாம் வேறு எந்த தலத்திலும் தரிசிக்க முடியாது. கோவிலின் புராணத்தின்படி சூரபத்மன் என்ற அரக்கனை கொல்வதற்கு முன்பே முருகன் இந்த இடத்திற்கு வந்துள்ளார். அப்போது முருகனுக்கு பதினொன்று தலைகளும் இருபத்தி இரண்டு கைகளும் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த வடிவத்தில் அவரது விஸ்வரூப பிரபஞ்ச வடிவம் கோவிலின் முக்கிய தெய்வம் காணப்பட்டு வணங்கப்படுகிறது. பதினோரு முகங்கள் கொண்டு முருகனின் இத்தகைய வடிவம் வேறு எந்த கோயிலிலும் இல்லை. முருகன் ஒரு தனித்துவமான தோரணையில் தனது தந்தைக்கு ஞானத்தை வழங்குகிறார். பெரும்பாலான கோவில்களில் பிரணவ மந்திரத்தின் ஓம் அர்த்தத்தை விளக்கும் முருகனை சித்தரிக்கும் போது சிவன் மடியில் அமர்ந்தபடி சிலை உள்ளது. இருப்பினும் இந்த கோவிலில் முருகன் ஒரு மலையின் மீது அமர்ந்திருப்பதைக் காட்டுகிறார். அவருடைய தந்தை சிவன் நின்று கேட்கிறார். இந்த கோவிலின் தனிச்சிறப்பு மற்றும் சிறப்பு. சுவாமிநாத சுவாமி கோவில் என்ற பெயரின் தோற்றம் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் ராமநாதபுரத்தில் வாழ்ந்த பாஸ்கர சேதுபதி என்ற மன்னன் குண்டுக்கரை முருகன் கோவிலுக்கு தினமும் சென்று வழிபடுவது வழக்கம். ஒருமுறை சுவாமி மலையை தரிசித்துவிட்டு வீடு திரும்பிய முருகன் அவரது கனவில் தோன்றினார். கனவில் குண்டுக்கரையில் உள்ள பழைய முருகன் சிலைக்கு பதிலாக புதிய சிலையை பிரதிஷ்டை செய்து மீண்டும் வழிபாடு தொடங்கும்படி முருகப்பெருமான் அவருக்கு அறிவுறுத்தினார். இச்செயல் தனக்கும் தன் சந்ததிக்கும் ஆசீர்வாதத்தை தரும் என்று முருகன் உறுதியளித்தார். இந்த தெய்வீக தரிசனத்தை தொடர்ந்து பாஸ்கர சேதுபதி அவர்கள் குண்டுக்கரை சென்று பழைய சிலையை அகற்றிவிட்டு புதிய முருகன் சிலையை நிறுவினார். இங்குள்ள முருகப்பெருமானுக்கு சுவாமிமலை முருகனின் பெயரால் சுவாமிநாதன் என்று பெயரிட்டார். ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி அன்று சந்தன பூச்சு அலங்காரம். தமிழ் மாதமான ஐப்பசியில் கந்த சஷ்டி தினத்தன்று பிரதான தெய்வமான சுவாமிநாத சுவாமிக்கு சந்தனக்காப்பு அணிவிக்கப்படுகிறது. அந்த சிறப்பு நாளில் முருகப்பெருமானுக்கு பதினொரு முகங்களுடன் தனது தெய்வீக வடிவத்தை வெளிப்படுத்துகிறது. பக்தர்களை ஆச்சரியத்திலும் மிகவும் ஆழ்த்துகிறது. துர்க்கைக்கும் பிரமாண்ட சிலை ஏழு அடி உயரத்தில் பதினெட்டு திருக்கரங்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறாள். இந்த அன்னைக்கு நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. தை பொங்கல் தினத்தன்று சாகம்பரி என்னும் அலங்காரம் செய்யப்படுகிறது. அதாவது அந்த தினம் காய்கறி மற்றும் பழங்களால் அலங்காரம் செய்யப்பட்ட நிலையில் அம்பிகை காட்சி தருவாள் என்பது கூடுதல் தகவல். மற்றும் வேறு ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.